வணக்கம் நண்பர்களே. தாமதமாக ஆனால் பல முக்கியமான விடயங்களோடு இந்த நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். நேரலை ஆரம்பிக்கும் போது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இலங்கையின் உள்ளூர் போட்டிகளில் கலக்கி இருக்கின்ற எமது இளைய வீரர்கள் சில பேரை பற்றி நான் கட்டாயமாக இன்றைய நாளில் சொல்கிறேன். 23 வயதுக்குட்பட்ட போட்டிகளில் கழக மட்ட போட்டிகள் இன்றைய நாளில் ஆரம்பித்தன. அந்த போட்டிகள் 4-5 போட்டிகளில் மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருக்கின்ற எம் வீரர்களை பற்றி தனித்தனியான பெறுபவர்களை பற்றி கட்டாயமாக சொல்கிறேன். அதே வேளையிலே உள்ளூர் போட்டிகள் சிலவற்றில் கலக்கி வருகின்ற எம் வீரர்கள் பற்றி நீங்கள் அடிக்கடி எனக்கு அனுப்பி வருகின்ற காணொலிகள், குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாம் எனக்கு கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. அவற்றை நேரலையில் எனக்கு தர முடியாது. எனவே தனித்தொகுப்பு ஒன்றாக தர வேண்டும். அதற்காக தயாரித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு வீரர்களையும் விட்டுவிடக் கூடாது. மிகச்சிறப்பான முறையில் ஆடி வருகின்ற வீரர்கள் எல்லோரையும் முடியுமானவரை ஒரு காணொலியில் உள்ளடக்க வேண்டும் என்று இருக்கிறேன். ஒரு சிலரின் பெயர்களை நான் குறிப்பிட்டு விரும்பினால் சொல்லலாம். இவர்களை பற்றி தான் நீங்கள் இப்பொழுது பேசி வருகின்றீர்கள் என்று அவர்களை பற்றிய விடயங்களை கட்டாயமாக கொண்டு வருகிறேன். இதிலே ஒரு சில விடயங்கள், ஒரு சிலர் சில காப்பிரைட்ஸை வைத்திருக்கலாம். சில வேறு சேனல்களில் போன காணொலிகளை நான் ஒளிபரப்புவேனே இல்லையோ என்று சொல்லி ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கலாம். எனக்கு அது பிரச்சனை இல்லை. உள்ளூர் வீரர்கள் மிகச் சிறப்பான முறையில் ஆடினால் அது லசித் மாலிங்கவின் வீடியோவாக இருக்கலாம். இல்லாவிட்டால் நீங்கள் என்னுடைய இந்த சேனலுக்கோ ARV Loshan ஸ்போர்ட்ஸுக்கோ போட்டியாக நினைக்கின்ற வேறு சேனல்களிலோ இருந்தால் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவர்களே என்னிடம் தொலைபேசி மூலமாக அழைத்து, அண்ணா தயவு செய்து நீங்கள் இவர்களை அடையாளம் காட்டுங்கள் என்று கேட்கும்போது எனக்கு அது சந்தோஷம். நிச்சயமாக அவர்களை கட்டாயமாக அடையாளப்படுத்துவேன். எனவே இன்றைய காணொலியில் அப்படியான ஒரு சில வீரர்களின் பெயர்களை குறிப்பிட்டு பிறகு அவர்கள் யார் யாரை நான் நிச்சயமாக வெளிப்படுத்தப் போகிறேன் என்று கட்டாயமாக சொல்கிறேன். அதை விட என்று ஆரம்பித்த இலங்கையின் 23 வயதுக்குட்பட்ட போட்டிகளில் கலக்கிய ஒரு சில நட்சத்திரங்களை பற்றி உங்களுக்கு அடையாளப்படுத்தலாம். இதில் முக்கியமாக ஒருவரை பற்றி சொல்ல வேண்டும். வியாஸ்காந்த் மிகப்பெரிய ஒரு சவாலை தாண்டி அவர் இப்போது உபாதைகளிலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கின்றார். இதனால் தன்னுடைய பந்து வீச்சு வீரர்களுக்கு ஓய்வை கொடுத்திருக்கின்றார். ஆனால் துடுப்பாட்ட வீரராகவும் அணித்தலைவராகவும் இந்த நாளில் தன்னுடைய அறிமுகத்தில் தமிழ் யூனியன் கழகத்துக்காக சொல்லித்திருக்கிறார். என்னுடைய பாராட்டுகள். இப்போது நாங்கள் தமிழ் பேசும் துடுப்பாட்ட வீரர் ஒருவரை தேடிக்கொண்டு வருகிறோம். ஷமாஸ் அதற்கான பதிலாக அமைகிறார் என்று நான் நினைக்கிறேன். அதே போல கடந்த வாரம் மேர்வின் அவினாஷ் 96 ஓட்டங்களை எடுத்து தன்னால் துடுப்படுத்தாட முடியும், தன்னை ஒரு சகோதரி வீரராக கருதி கொடுங்கள் என்று வெளிப்படுத்தி இருந்தார். இப்போது வியாஸ்காந்த் இன்றைய நாளில் அவர்களை பற்றி பேசுவோம். அதே வேளையில் இலங்கையின் அணி, தேசிய அணி டெஸ்ட் அணியில் இப்பொழுது ஆடி வருகின்ற முதலாவது பயிற்சி போட்டி இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிராக மழை வந்து குறுக்கிட்டிருக்கிறது. ஆனால் இலங்கைக்கு இமாலய இலக்கொன்று. இரண்டாம் இன்னிங்ஸில் இலங்கை அணி துடுப்பாடி சமாளிக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு தடுமாற்றம் ஒன்று இருக்கிறது என்பது இங்கே கவனிக்கக்கூடியது. இதிலே இலங்கை அணியின் துடுப்பாட்டம் மிக மோசமாக ஆடியிருந்தது. பந்து வீச்சிலே ஓரளவு ஆறுதலை கொடுத்திருந்தார் பிரபாத் ஜெயசூரிய. அவரை பற்றியும் பார்க்கலாம். தென்னாப்பிரிக்க மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை பற்றியும் பார்ப்போம். இதை விட நியூசிலாந்து கிரிக்கெட்டில் மீண்டும் ஒரு பூகம்பம், ஒப்பந்தத்திலிருந்து விலகி வருகின்றார்கள் பல வீரர்கள். இதற்கான காரணத்தை பற்றி பார்ப்போம். இதே வேளையில் இன்னொரு பக்கம் இந்தியா ICCயின் கோரிக்கை ஒன்றை நிராகரித்திருக்கிறது. அவை பற்றியும் சுருக்கமாக பார்த்துவிட்டு போகலாம். அது தாமதமாக வந்திருப்பதன் காரணமாக ஒரு சில முக்கியமான விடயங்களை விரைவாக சொல்லிவிட்டு போகிறேன். இப்போது விவரங்களாக பார்ப்போம். முதலில் பிரபாத் ஜெயசூரிய இலங்கை அணிக்காக இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிராக சிறப்பான முறையில் பந்து வீசி ஓரளவு சின்ன ஆறுதல் ஒன்றை கொடுத்திருந்தார். இன்று மழை காரணமாக போட்டி முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட வேளையில் இலங்கை அணி பெற்றுக்கொண்ட 139 ஓட்டங்களுக்கு பதிலளித்திருந்த இங்கிலாந்து லயன்ஸ் 324 ஓட்டங்களை எடுத்தது. இவர்கள் சகல விக்கெட்டுகளையும் இழந்த பிறகு இலங்கை தன்னுடைய இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்த வேளையில் போட்டியானது மழையினால் குழம்பப்பட்டிருக்கிறது. இது 4 நாள் போட்டி என்பது முக்கியமானது. இப்பொழுது 2 நாட்கள், இன்னும் 2 நாட்கள் இலங்கை அணி இந்த 185 ஓட்டங்கள் பின்தங்கி இருக்கிறது. அதை எடுத்து மீண்டும் இங்கிலாந்து லயன்ஸை துடுப்படுத்தாட வைக்குமா, குறைந்தது வெற்றி தோல்வியற்ற முடிவு ஒன்றை கொடுக்குமா என்று பார்ப்போம். இலங்கை அணி பெற்றுக்கொண்ட 139 ஓட்டங்களில் அதிகபட்சம் 26 ஓட்டங்களில் திமுத் கருணாரத்ன எடுத்திருந்தார். பதிலெடுத்தாடி இங்கிலாந்து லயன்ஸ் அணியில் இன்று ஹம்சா ஷேக் 91 ஓட்டங்களை எடுத்திருந்தார். KC Aldrich 78 ஓட்டங்களை எடுத்திருந்தார். அவர் 8ஆம் இலக்கத்தில் வந்த ஆடி இந்த ஓட்டங்களை எடுத்து இலங்கை அணிக்கு தலைவலி கொடுத்திருந்தார். இலங்கை அணியின் பந்துவீச்சில் பிரபாத் ஜயசூரிய 102 ஓட்டங்களை கொடுத்து 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். 2 விக்கெட்டுகளை கசுன் ராஜிதவன், லஹிரு குமார மற்றும் மிலான் ரத்நாயக் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். தனஞ்சய டி சில்வா 2 ஓவர்கள் மட்டுமே பந்து வீசியிருந்தார். எனவே இலங்கை இந்த இங்கிலாந்து ஆடுகளங்களில் சிறப்பான முறையில் ஜெயிக்க வேண்டுமாக இருந்தால் ஒன்று, இலங்கை அணியின் வீரர்கள் துடுப்படுத்தாட வேண்டும். நேர்த்தியான துடுப்பாட்டம், ஸ்விங் பந்துகளை சரியான முறையில் சமாளிக்கின்ற அளவுக்கு இலங்கை அணியின் துடுப்பாட்டம் இருக்க வேண்டும். இரண்டாவது, பந்து வீச்சாளர்கள் இந்த ஆடுகளத்தின் தன்மையை பயன்படுத்தி விக்கெட்டுகளை எடுக்கின்ற சாதக தன்மைகளை ஏற்படுத்த வேண்டும். அதுபோல கடத்தடுப்பாளர்கள் தங்களுக்கு வருகின்ற பிடிகளை தவறாது பிடிக்க வேண்டும். இது மிக முக்கியமானது. கடத்தடுப்பில் அவ்வளவு பெரிய பிழைகள் இருந்ததாக தெரியவில்லை. பந்து வீச்சாளர்கள் ஓரளவு ஸ்விங்கை பயன்படுத்திக் கொண்டார்கள். இன்னும் முழுவதுமாக அந்த ஸ்விங் ஆடுகளங்களை சரியான முறையில் இன்றைய இந்த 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 போட்டி இரண்டாவது நாளில் கூட பயன்படுத்தி இருந்தார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் போக போக பழக்கத்துக்கு வருவார்கள். கசுன் ராஜித, விஸ்வ பெர்னாண்டோ ஆகியோர் இங்கிலாந்து ஆடுகளங்களில் ஏற்கனவே ஆடி பழகியவர்கள் என்ற காரணத்தால் முதல் தர போட்டிகளில் அவர்களுக்கு ஓரளவு பழக்கமாக இருக்கும். அதுபோல திமுத் கருணாரத்ன, ஆஞ்சலோ மேத்யூஸ் ஆகியோரது பந்து வீச்சு பாணியும் இங்கே ஓரளவுக்கு கை கொடுக்கக்கூடும். அவர்களை முடிந்தால் தனஞ்சய டி சில்வா பயன்படுத்துவார் என்று நான் நம்புகிறேன். மிதவேக பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தலாம், ஓரளவுக்கு அவர்களை பயன்படுத்த வேண்டும். இப்போது வேண்டசேயும் அதுபோல கமிந்து மெண்டிஸும் இங்கிலாந்து போய் சேர்ந்திருக்கின்றார்கள். அவர்களும் அங்கே சேரும் போது அவர்களது துடுப்பாட்டமும் நிச்சயமாக வேண்டசேயின் பந்துவீச்சும் கமிந்து மெண்டிஸின் துடுப்பாட்டமும் ஓரளவு உதவக்கூடும். பார்ப்போம் எவ்வாறு இலங்கை அணி இந்த ஆடுகள தன்மைகளுக்கு ஏற்றது போல தன்னை தயார்படுத்திக் கொள்கிறது என்று. நாங்கள் இனி இலங்கையின் 23 வயதுக்குட்பட்டோருக்கான கழகங்களுக்கு இடையிலான போட்டிகளை பார்ப்பதற்கிடையில் சர்வதேச போட்டி ஒன்று இப்பொழுது தென்னாப்பிரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையில் இடம்பெற்று வருகிறது. இந்த போட்டி புரோவிடன்ஸ் மைதானத்தில் தென்னாப்பிரிக்காவை உருட்டி எடுத்திருக்கிறது மேற்கிந்திய தீவுகள் தன்னுடைய பந்துவீச்சின் மூலமாக. முதலாவது போட்டியில் தென்னாப்பிரிக்கா மேற்கிந்திய தீவுகளுக்கு அழுத்தத்தை கொடுத்தது. ஆனால் மழையின் காரணமாக சோதனைக்குரிய போட்டியாக அந்த போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவை கண்டிருந்தது. வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் கடைசி இடத்தில் இருக்கின்ற மேற்கிந்திய தீவுகள், அதற்கு ஒரு ஸ்தானம் மேற்கிந்திய தீவுகள் மேலே, 2 ஸ்தானங்கள் மேலே இருக்கின்ற தென்னாப்பிரிக்கா, இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டி இது. இரண்டு அணிகளும் மேல் நோக்கி முன்னேற வேண்டுமாக இருந்தால் இந்த போட்டி அவர்களுக்கு மிக முக்கியமான போட்டி. அப்படி இருக்கும்போது நாணய சுழற்சியை பொறுத்தவரையில் இந்த போட்டி புரோவிடன்ஸ் கயானா மைதானத்தில் நாணய சுழற்சி மிக முக்கியமானதாக இருந்தது. தென்னாப்பிரிக்கா இந்த நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்த விரும்பி தடுமாறி இருந்தார்கள். மேற்கிந்திய தீவுகளின் பந்துவீச்சில் குறிப்பாக ஷமார் ஜோசப்பும் ஜெய்டன் சீல்ஸும் இந்த இரண்டு இளைய பந்துவீச்சாளர்களும் சேர்ந்து தென்னாப்பிரிக்காவை உருட்டி தள்ளியிருந்தார்கள். 160 ஓட்டங்களை மட்டுமே தென்னாப்பிரிக்கா எடுக்க முடிந்தது. அதுவும் 10ஆம் 11ஆம் இலக்க வீரர்கள் டான் பீடிட்டும் நன்றே பேகரும் ஓரளவு துடுப்படுத்த அடித்தான் காப்பாற்றிக் கொண்டார்கள் தென்னாப்பிரிக்காவை.
தென்னாப்பிரிக்கா சார்பாக முன்னதாக டேவிட் பெடிங்கம் 28 ஓட்டங்கள், காயில் வெரேனே 21 ஓட்டங்கள், ட்ரிஸ்டன் சப்ஸ் 26 ஓட்டங்கள் என்று எடுத்திருந்தார்கள். அந்த 3 பேரும் கூட ஓரளவு தென்னாப்பிரிக்கா அணிக்கு புதியவர்கள். அதுக்கு பிறகு வியான் முல்டர் 0, கேஷவ் மகாராஜ் 0, ககிசோ ரபாடா 0 என்று உருண்டிருக்க இறுதி விக்கெட் இணைப்பாட்டம் மிகச் சிறப்பாக அமைந்தது. 97 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்திருந்த தென்னாப்பிரிக்கா 63 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றுக் கொண்டது. டான் பீடட் 38 ஓட்டங்களை எடுத்தார், ஆட்டம் இழக்காமல். நன்றே பர்கர் 23 ஓட்டங்களை எடுத்தார். மிக பொறுமையான மிகச்சிறப்பான துடுப்பாட்டம். 17 ஓவர்கள் நின்று போராடி மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக தென்னாப்பிரிக்காவை 160 ஓட்டங்களை கடக்க வைத்தது இந்த தென்னாப்பிரிக்காவின் கடைசி துடுப்பாட்ட ஜோடி. பந்துவீச்சிலே ஷமார் ஜோசப் 33 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள், ஜெய்டன் சீல்ஸ் 45 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். இன்றைய நாளில் இப்பொழுது ஆடி வருகின்ற மேற்கிந்திய தீவிடம் ஒரு விக்கெட்டை இழந்திருக்கிறது. மிக்கேல் லூயிஸ் ஆட்டம் இழந்தார். நன்றே பர்கரின் பந்துவீச்சில் ஓட்டம் எதுவும் இல்லாமல். அதுக்கு பிறகு இப்பொழுது அணித்தலைவர் பிராத்வைட்டும் கேசி காட்டியும் இணைந்து இணைப்பாட்டம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். 17 ஓட்டங்கள் ஒரு விக்கெட்டு இழப்பு. எனவே இந்த போட்டி உண்மையில் மேற்கிந்திய தீவுகளின் மீளெழுச்சிக்கான போட்டியாக அமைய போகிறதா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். இப்படி இருக்கும்போது ICCயின் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இப்பொழுது இலங்கை அணி ஆடப்போகின்ற இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டிகளும் இதில் உள்ளடக்கம். பாகிஸ்தான் பங்களாதேஷுக்கு எதிராக ஆடப்போகின்ற போட்டிகளும், அதுபோல பங்களாதேஷ் வந்து இந்திய அணிக்கு எதிராக ஆடப்போகின்ற போட்டிகளும் கூட இதில் வரும். இப்படி இருக்கின்ற வேளையில் இந்தியா தான் முதலாம் இடத்தில் இருக்கிறது. இப்போது 74 புள்ளிகள், அதுபோல சதவீத அடிப்படையில் 68.51. ஆஸ்திரேலியா 90 புள்ளிகள் எடுத்திருக்கிறது, சதவீத அடிப்படையில் 62.5. மீண்டும் ஒரு தடவை இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தான் இறுதிப் போட்டிகளா என்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் இன்னும் தாராளமாக மற்ற அணிகளுக்கு தொடர்கள் இருக்கின்றன. நியூசிலாந்து இதுவரைக்கும் 6-6 போட்டிகளில் ஆடி 36 புள்ளிகள், 50 தான் அவர்களது புள்ளிகள். இலங்கை 4 போட்டிகளில் மட்டுமே ஆடி 24 புள்ளிகள், அவர்களுக்கும் இப்போது 50%. அதுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் இடையில் பெரிய ஒரு இடைவெளி இருக்கிறது. பாகிஸ்தான் 5 போட்டிகளில் 2 மட்டுமே வென்றிருப்பதன் காரணமாக 36.66. மேற்கிந்திய தீவு இங்கிலாந்து, மேற்கிந்திய தீவில் தென்னாப்பிரிக்கா போன்ற அணிகளுக்கு சற்று மேலே இருக்கிறது. 13 போட்டிகளில் ஆடி 6 போட்டிகளில் மாத்திரமே வென்றிருப்பதால் அவர்களது புள்ளிகள் 57, சராசரி 36.54. அதை இலங்கை அணிக்கு எதிராகத்தான் வென்று சமாளித்து மேலே எழ வேண்டும் என்று அவர்கள் இங்கே பார்த்திருக்கிறார்கள். பார்க்கலாம், இது இலங்கை அணிக்கு சவாலாக அமையுமா, இல்லாவிட்டால் இங்கிலாந்துக்கு இந்த தொடர் சவாலாக அமைய போறதா, யாருக்கு அதிகமான புள்ளிகள் கிடைக்கப் போகின்றன. இப்படி இருக்கும்போது ICCயின் 2020 உலக கிண்ண தொடர், பெண்களுக்கான 2020 உலக கிண்ண தொடரை இந்தியாவில் நடத்தலாம் என்று சொல்லி ஒரு முயற்சியை ICC எடுத்தது. காரணம், பங்களாதேஷிலிருந்து ஆடப்போகின்ற இந்த அக்டோபர் மாதத்தில் ஆடப்போகின்ற நிலையில் இப்போது பங்களாதேஷில் அரசியல் வழமைக்கு திரும்பாது, நிலைமைகள் சுமூகமாகாது என்ற அடிப்படையில் இந்தியாவிடம் கேட்கலாம் என்று இருக்கும் வேளையில் இந்திய கிரிக்கெட் சபை கிட்டத்தட்ட இல்லை என்ற ஒரு முடிவை எடுத்திருப்பதாக இங்கே தெரிகிறது. இதையடுத்து இப்போது இலங்கை இல்லாவிட்டால் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தான் இந்த போட்டி இடம்பெறும் வருகின்ற அக்டோபர் மாதம் 3-20 வரை. இதுல ஒரு சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், இலங்கையிலே கடந்த காலங்களில் இடம்பெறவிருந்த 19 வயதுக்குட்பட்ட உலக கிண்ண போட்டிகளை இலங்கையிலிருந்து நடத்த முடியாமல், காரணம் இலங்கையிலே அப்போது இருந்த கிரிக்கெட் சூழ்நிலையானது மிக சிக்கலாக இருந்தது. இலங்கை ICCயின் தடைக்குள்ளாகி இருந்தது. ICCயின் உறுப்புரிமை இடைநீக்கம் செய்யப்பட்டது. இதை அடுத்து தென்னாப்பிரிக்காவுக்கு மாற்றப்பட்டிருந்தது. அது ஒரு பெரிய இழப்பாக இலங்கை கருதுகிறது. இலங்கை கிரிக்கெட்டுக்கு கிடைத்திருக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு இழப்பாக அது இருந்தது, அரசியல் ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும். எனவே அதை மாற்றிக்கொள்ள இப்போது ஒரு வழிமுறை ஒன்று கிடைத்திருப்பதாக தெரிகிறது. எனவே 2020 உலக கிண்ணம் ஆடவர் அதாவது 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக கிண்ணத்தை நடத்த முடியாமல் போனது. இப்பொழுது மகளிர் டுவெண்டி உலக கிண்ணத்தை நடத்தக்கூடிய வாய்ப்பு இங்கே வந்திருக்கிறதா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக எழுந்திருக்க, இந்த தொடரை நடத்தக்கூடிய வாய்ப்பை இலங்கை அணி தன்வசப்படுத்திக் கொள்ளுமா, இல்லாவிட்டால் இரண்டு, அதாவது இந்தியா இலங்கை இரண்டும் இல்லாமல் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு செல்ல போகிறதா என்பதுதான் சுவாரஸ்யமான கேள்வியாக இருக்கும். பார்ப்போம். நாங்கள் இனி வரும் காலத்தில் இதற்கான பதிலை எதிர்பார்த்திருக்கலாம். இப்போது இலங்கையில் ஆரம்பித்திருக்கின்ற 23 வயதுக்குட்பட்டோருக்கான கழக மட்ட போட்டிகளை பற்றி பார்க்கலாம். இந்த 23 வயதுக்குட்பட்டோருக்கான போட்டிகள் மூலமாக தான் தீசன் விதுஷன் அடையாளம் காணப்பட்டார். மிகச் சிறப்பான முறையில் அவர் அடையாளம் காணப்பட்டிருந்தார் கடந்த பருவகாலங்களில். இம்முறை அப்படி வரப்போகின்ற புதியவர்கள் யார், இல்லாவிட்டால் தங்களை சிறப்பான முறையில் வெளிப்படுத்தப் போகின்றோர் யார் என்பதுதான் எல்லோரும் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு பெரிய கேள்வியாக இங்கே இருக்கு. இந்த கேள்விகளை பொறுத்தவரையில் அண்மை காலமாக மிகச் சிறப்பான முறையில் ஆடி வருகின்ற பல வீரர்கள் மட்டுமில்லாமல் கழகங்கள் 23 வயதுக்கு உட்பட்ட வீரர்கள் பல பேரை வெளி மாவட்டங்களிலிருந்து பாடசாலை அணிகளிலிருந்தெல்லாம் உள்வாங்கிக் கொண்டன. அப்படியான சில போட்டிகளில் இன்றைய நாளில் இடம்பெற்ற பலரும் கவனித்த ஒரு முக்கியமான போட்டியாக அமைந்தது தமிழ் யூனியன் கழகம் இன்றைய நாளில் ஆடிய போட்டி NCC அணிக்கு எதிராக. இந்த போட்டிக்கான முக்கியமான காரணமாக அமைந்தது வியாஸ்காந்த் தமிழ் யூனியன் அணிக்கு தலைவராக இன்று அறிமுகமாக இருந்தார். 23 வயதுக்கு உட்பட்ட அணிக்கு பி சரா மைதானத்தில் ஆரம்பித்த இந்த போட்டியை பொறுத்தவரையில் முதலில் ஆடிய NCC அணியை 117 ஓட்டங்களுக்கு உருட்டி எடுத்தது என்று தமிழ் யூனியன் கழகம். இது 3 நாள் போட்டி என்பது முக்கியமானது. NCC கழகம் முதலில் ஆடி 117 ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. வியாஸ்காந்தினால் பந்து வீச முடியாது என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனால் துடுப்பாட்டத்தை பொறுத்தவரை 44 ஓட்டங்களை ஷரித் சுதீன எடுத்திருந்தார். மற்றவர்கள் எல்லோரும் தடுமாறி இருக்க பந்து வீச்சிலே கலக்கி இருந்தார்கள். விஹாஸ் தேர்மிக்க 5 விக்கெட்டுகள், தீசன் விதூஷன் 17 ஓட்டங்களை கொடுத்து 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த 2 பேரும் பந்து வீச்சு மிகச் சிறப்பாக இருந்தது. துடுப்பாட்டத்தில் வியாஸ்காந்தை நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். காரணம், ஒரு துடுப்பாட்ட வீரராக அவர் என்று தன்னை வெளிப்படுத்துவார் என்று. சினேஜ் ஜெயவர்தன் ஆரம்பத்தில் 70 பந்துகளில் 115 ஓட்டங்களை எடுத்து அசத்தி இருக்க 5 6 ஓட்டங்கள் 14 4 ஓட்டங்கள் என்று தமிழ் யூனியன் அணி கிட்டத்தட்ட ஒரு பேஸ்பால் ஆட்டம் ஆடி இருந்தது. ஒரு ஓவருக்கு 6.5 என்ற வேகத்தில் ஓட்டங்களை எடுத்திருந்தது. சினேஜ் ஜெயவர்தன் 70 பந்துகளில் 105 ஓட்டங்களை எடுத்தார். தரிந்து ஹர்ஷனை இவர் விக்கெட் காப்பாளர் 71 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 58 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். வியாஸ்காந்த் 4ஆம் இலக்கத்தில் வந்து 3 6 ஓட்டங்கள் 3 4 ஓட்டங்களோடு பட்டையை கிளப்பி இருந்தார் என்று வெறும் 29 பந்துகளில் 35 ஓட்டங்களை விளாசி தள்ளி மத்திய கல்லூரிக்கு யாழ்ப்பாணத்தில் ஆடிய விடையில் ஒரு துடுப்பாடும் சாரதுறை வீரராக இருந்தார். என்றும் தன்னால் அவ்வாறு முடியும் என்று சொல்லி வெளிப்படுத்தியிருக்கின்றார். பந்து வீச முடியாத சூழ்நிலையில் தன்னால் துடுப்படுத்த ஆட முடியும் என்று காண்பித்திருக்கின்றார். மிகச் சிறப்பு தம்பி, வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை சிறப்பான முறையில் அவர் கொண்டு செல்வார் என்று நாங்கள் இங்கே எதிர்பார்த்திருக்கிறோம். இந்த தமிழ் யூனியன் அணியில் சீசன் விதுஷன் ஏற்கனவே ஆடுகிறார் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். இதன் காரணமாக தான் இந்த 2 பேரும் T10 போட்டித் தொடரில் தாங்கள் ஆட வேண்டிய 5 கழகங்களில் இல்லாவிட்டால் 5 அணிகளில் இவர்கள் இருக்கவில்லை. அதைவிட இந்த கழக அணிகளுக்காக ஆடுவது மிக முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். இரண்டாவது போட்டி இன்னும் ஒரு முக்கியமான போட்டியாக அமைந்த போட்டி கால்ஸ் அணி இன்று கண்டி சுங்க அணியை எதிர்கொண்டாடியது. கால்ஸ் அணியில் தமிழ் பேசும் வீரர்கள் பல பேர் இருக்கின்றார்கள் என்று நான் நேற்றைய நாளில் சொல்லியிருந்தேன். இந்த போட்டி இன்றைய நாளில் இடம்பெற்ற இன்னொரு முக்கியமான போட்டியாக அமைந்திருந்தது. இந்த போட்டி முதல் நாள் ஆட்ட முடிவில் கண்டி சுங்கணி மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருக்கிறது. கால்ஸ் அணியின் பந்துவீச்சில் கலக்கிய அவர்களை பற்றி பார்க்கலாம். கண்டி சுங்கணி இந்த 319 ஓட்டங்களை எடுத்தது, 8 விக்கெட்டுகளை எடுத்தது. தெவிந்து திக்வெல்ல 79 ஓட்டங்களை எடுத்தார். சதீஷன் சமோந்தியா 89 ஓட்டங்களை எடுத்தார். அணித்தலைவர் சஹன் கோசல் 53 ஓட்டங்களை எடுத்தார். பந்து வீச்சிலே கமலராசா இயலரசன் 27 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி ஷியாம் சுந்தர் என்று 80 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த ஷியாம் சுந்தரை பற்றி நான் அடிக்கடி சொல்கின்றேன். 2 கைகளாலும் பந்து வீசக்கூடிய ஒரு இளம் பந்து வீச்சாளர், இவரை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் இப்போது தன்னை மிகச்சிறப்பான முறையில் வெளிப்படுத்த ஆரம்பித்தார். எனவே வீழ்த்தப்பட்ட இந்த நாளில் வீழ்த்தப்பட்ட மொத்தமாக 7 விக்கெட்டுகளில் 4 விக்கெட்டுகள் எம்மவர்களால் வீழ்த்தப்படுகின்றன என்பது சிறப்பு. கமலரசனும் ஷியாம் சுந்தரும் தங்களை மிகச்சிறப்பான முறையில் வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இதை தொடர வேண்டும். அவர்கள் முடியுமானவரை துடுப்பாட்டத்திலும் தங்களை மிகச்சிறப்பான முறையில் வெளிப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். இன்னும் சில போட்டிகளும் இந்த நாளில் இடம்பெற்றன. அந்த போட்டிகளை பற்றி நாங்கள் பார்த்து விடலாம். குருநாகலை இளையோர் அணி இந்த போலீஸ் கழகத்தை எதிர்கொண்டாடியது. குருநாகல் அணி 306 ஓட்டங்களை எடுத்தது. போலீஸ் அணி இந்த நாளில் ஆட்ட முடிவில் ஒரு ஓட்டத்தை எடுத்திருக்கின்றது, எந்த ஒரு விக்கெட் இழப்பும் இல்லாமல். குருநாகல் அணியின் துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில் மிகச்சிறப்பான முறையில் இன்றைய நாளில் ஆடிய இளம் வீரர்களை நாங்கள் அடையாளம் கண்டுகொள்வோம். இவர்களெல்லாம் இனி இந்த கழக அணிகளுக்கு இடம்பெறக்கூடும். அப்படியே இலங்கை அணிகள் உள்வாங்கப்படக்கூடும். ரஷ்மிக மதுஷன் 62 ஓட்டங்களை எடுத்தார். திமந்த அருஷ 44 ஓட்டங்களை எடுத்தார். துஷாந்த் சேனவிரத்ன 43 ஓட்டங்களை எடுத்திருந்தார். போலீஸ் அணியின் பந்துவீச்சை பொறுத்தவரை 5 விக்கெட்டுகளை தனுக பலிகாவதன இன்றைய நாளில் கைப்பற்றியிருக்கின்றார். 100 ஓட்டங்களை கொடுத்து மிகச்சிறப்பான முறையில் அவர் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இன்னும் ஒரு சில போட்டிகள் இதிலே நீங்கள் உங்கள் பிரதேசங்களில் இவ்வாறு கலக்கி வருகின்ற இளம் வீரர்களுக்கு ஞாபகப்படுத்துங்கள். இந்த கழக அணிகளுக்கு முடியுமானவரை இவர்களது முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு. சில பேர் இப்போதே கொழும்பில் வந்து பல கழக அணிகளில் தங்களுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். SSC அணியை இந்த 131 ஓட்டங்களுக்கு உருட்டி போட்டது பதுரலிய கிரிக்கெட் அணி. 131 ஓட்டங்களுக்கு SSC சுருண்டு போக பதுரலிய கிரிக்கெட் கழகம் இந்த நாளில் ஆட்ட முடிவில் 6 விக்கெட்டுகளை எடுத்து 165 ஓட்டங்களை எடுத்திருக்கிறது. SSC கழகத்தின் துடுப்பாட்டத்தை நாங்கள் முதலில் இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார்கள் பதுரலி அணியினர். இதனால் SSC அணி தடுமாறி போட்டது. அந்த அணிக்கு ரனுத சோமரத்ன தான் தலைமை தாங்கியிருந்தார். அவர் 34 ஓட்டங்களை எடுத்தார். அதிகப்படியான ஓட்டங்களை எடுத்தவர் அவர்தான். பந்து வீச்சில் பதுரலிய சார்பாக இன்று நிர்மல ரத்நாயக்க 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். சதீப் பெர்னாண்டோ 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பதினெட்டு ஆடிய பதுரலிய கழகம் இந்த நாளில் ஆட்ட முடிவில் 6 விக்கெட்டுகளை எடுத்து 165 ஓட்டங்களை எடுத்திருக்கிறது. இதில் யுத்திகா டி சில்வா 58 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். ஷேன் விஜயசிங்க 31 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். நம்ம அவர்கள் யாரும் இந்த கழகங்களில் இல்லை. மற்றபடி நாளைய தினம் அடுத்து ஆரம்பிக்க போன்ற அடுத்த போட்டிகளில் இன்னும் ஒரு சிலர் மூவஸ் கழகம் மற்றும் இதர கழகம், குறிப்பாக ராகம கழகம் போன்ற கழகங்களில் ஆடி வருகின்றார்கள். ஏஎஸ் கேபிட்டல் கழகம் என்று நீர்கொழும்பு கழகத்துக்கு எதிராக ஆடிய போட்டியில் ஏஎஸ் கேபிட்டல் 189 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை வென்றது. நீர்கொழும்பின் மிகச் சிறப்பான பந்துவீச்சு. ஏஎஸ் கேபிட்டல் சார்பாக இந்த நாளில் துடுப்பாட்டத்தில் கலக்கியவர்களை பற்றி பார்ப்பதற்கிடையில் நீர்கொழும்பு கழகம் இந்த 84 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றது. முதல் நாள் 5 விக்கெட்டுகளை எடுத்தது. ஏஎஸ் கேபிட்டலின் துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில் அதிகபட்சமாக 44 ஓட்டங்களை எடுத்திருந்தார் தரிந்து அமரசிங்க. அணித்தலைவர் சுகுணா லியனகே 36 ஓட்டங்கள், ஹிரான் ஜெயசுந்தரம் 39 ஓட்டங்களை எடுத்திருந்தார். நீர்கொழும்பு கழகம் சார்பாக இந்த நாளில் பந்து வீச்சிலே 4 விக்கெட்டுகளை கவீஷ சத்சார வீழ்த்தியிருந்தார். முகமது முர்ஷாந்த் ஒரு விக்கெட்டை கைப்பற்றிக் கொண்டார். யோகனேஷான் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்.
பதிலடுத்த அடிய நீர்கொழும்பு கழகம் இன்றைய நாளின் ஆட்ட முடிவில் 5 விக்கெட்டுகளை இழந்து சற்று தடுமாறிக் கொடுக்கிறது. 84 ஓட்டங்களை எடுத்து இதில் மிகில் கவின் அணியின் தலைவர் விக்கெட் காப்பாளர் 45 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். பார்க்கலாம். அதேவேளை ஏஸ் கேபிட்டல் பந்து வீச்சில் ரவீன் டி சில்வா 18 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார். இவை கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகளாக இருந்தாலும் எம் அவர்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள இந்த 23 வயதுக்குட்பட்ட தொடரை ஒரு விளைநிலமாக பயன்படுத்தலாம். இதன் மூலமாக இலங்கை ஏ அணிக்கும் அதுபோல கழகத்தில் தங்களுக்கான நிரந்தர இடங்களை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் அடுத்து நியூசிலாந்து கிரிக்கெட்டில் இப்பொழுது ஏற்படுகின்ற பெரிய ஒரு தளர்வு நிலையை பார்த்தால் ஏற்கனவே ஒப்பந்தத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள பல முக்கியமான வீரர்கள் தயாரானார். இது நான் சொன்னேன், ஒரு ஆரோக்கியமற்ற நிலையை உருவாக்க மேற்கிந்திய தீவுகளில் இவ்வாறான நிலை ஒன்று இருந்தது. இதன் காரணமாக பல இளம் வீரர்கள் திசை மாறி போயிருந்தார்கள் என்று சொல்லியிருந்தேன். அதே போலதான் இப்போது நடந்திருக்கிறது. நியூசிலாந்து அணியில் ஆரம்பத்திலே ட்ரெண்ட் போல்ட் முதலில் இருந்து விலகி இருந்தார். அதைத் தொடர்ந்து கேன் வில்லியம்சன் விலகல் உண்மையில் ஒரு தவறான முன்னுதாரணம் என்று நான் கடுமையாக கண்டித்திருந்தேன். உலகத்தில் ஹேட்டர்ஸ் இல்லாத, வெறுப்பவர்கள் இல்லாத வீரர்களில் ஒருவர் அவர் என்பது யாருக்கும் தெரியும். ஆனால் அவரே இப்படி தவறான முன்னுதாரணமாக இருக்கும் போது இதை இளையவர்கள் பல பேர் பின்பற்றிக் கொள்வார்கள் என்று சொல்லியிருந்தேன். அதை தான் நடந்திருக்கிறது. இன்னும் 2 இளையவர்கள் நியூசிலாந்தின் மத்திய ஒப்பந்தத்திலிருந்து விலகி இருக்கின்றார்கள். ஒருவர் டெவான் கான்வே, இன்னொருவர் ஃபின் அலன். இந்த 2 பேரும் நியூசிலாந்து அணியில் பல்வேறு விதமான ஃபார்மேட்டுகளில் நிரந்தரமான இடம் பிடித்துக் கொண்டவர்கள். இதிலே கான்வேயை பொறுத்தவரையில் அவருக்கு கேஷுவல் கான்ட்ராக்ட் என்று சொல்லப்படுகின்ற, நாங்கள் இப்பொழுது வேலைகள் எல்லாம் எடுத்துக்கொள்வோமே, நிரந்தரமான ஊழியராக இல்லாமல் கேஷுவல், தேவை ஏற்பட்டால் மட்டும் பணிபுரிகின்ற ஒருவராக, அப்படியான ஒரு ஒப்பந்தத்தை அவர் எடுத்துக்கொள்கின்றார். ஃபின் அலன் தனக்கான ஒப்பந்தம் வேண்டாம் என்று மறுத்திருக்கிறார். இதை அடுத்து டெவான் கான்வே வருகின்ற ஜனவரி மாதம் SA20 போட்டிகளில் ஆடப்போகிறார். இது கேன் வில்லியம்சனின் வழியை அப்படியே ஒத்ததாக இருக்கிறது. எனவே தான் சொன்னேன், கேன் வில்லியம்சன் ஒரு மிக தவறான வழி ஒன்றை காட்டியிருக்கிறார். அவருக்கு இப்போது ஓய்வு வருகின்ற காலம். அவர் சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு இந்த முடிவை எடுத்திருக்கலாம். ஆனால் இப்போது நிலையில் 33 வயதான டெவான் கான்வே நியூசிலாந்து அணியின் நம்பகமான வீரராக 3 விதமான ஃபார்மேட்டிலும் இடம்பெற்றுக் கொண்டு வந்த ஒருவர் இப்போது தவறான வழிமுறை என்று எடுத்திருக்கின்றார் என்று தோன்றுகிறது. அவர்களை பொறுத்தவரையில் பொருளாதார அடிப்படையில் இது சரியாக இருக்கலாம். ஆனால் தென்னாப்பிரிக்காவிலே தங்களுக்கான கிரிக்கெட் வழி இன்னும் இல்லை என்று சொல்லி அறிந்த வேளையில், அதுவும் தென்னாப்பிரிக்காவின் பிராந்திய அணிகளோடான கோட்டெங்கின் 19 வயதுக்குட்பட்ட அணியில் இடம் பிடித்துக் கொண்டு ஒருவர், அதுக்கு பிறகுதான் நியூசிலாந்தில் வந்து 3 ஆண்டுகள் கடுமையாக போராடி நியூசிலாந்து அணியில் இடம் பிடித்த பிறகு இப்படியான விடயம் ஒன்றை அவர் எடுக்கிறார் என்று வரப்போது அது உண்மையில் கடுமையாக மன வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விடயம் எந்த ஒரு கிரிக்கெட் ரசிகருக்கும். 20 டெஸ்ட் போட்டிகள், 32 ஒருநாள் சர்வதேச போட்டிகள், 50 T20 சர்வதேச போட்டிகள் என்று அண்மை காலமாக நியூசிலாந்தின் 3 ஃபார்மேட்டிலும் ஆடி வருகின்ற வீரர்களில் ஒருவராக வந்த டெவோன் கான்வே தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் ஃபின் அலன் அண்மை காலமாக நியூசிலாந்து அணியில் மார்டின் கப்டிலுக்கு பதிலாக இவரை அணிக்குள் கொண்டு வந்திருந்தார்கள். T20 அணியில் வெறும் 25 வயது அவருக்கு. இப்போதைக்கு 22 ஒருநாள் சர்வதேச போட்டிகள், 47 T20 சர்வதேச போட்டிகள் என்று நம்பகமான ஒரு வீரர். குறிப்பாக நியூசிலாந்தின் T20 சர்வதேச போட்டிகளில் 158 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டையும் ஒருநாள் போட்டிகளில் 93 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டையும் வைத்திருக்கின்ற இவர் இனி எதிர்காலம் என்று கருதப்பட்டார். இவரும் இப்போது தன்னுடைய ஒப்பந்தத்தை முழுவதுமாக நிராகரித்திருக்கின்றார். இது நியூசிலாந்தில் ஒரு பெரிய ஒரு தளவு நிலையை கொண்டு வரப்போகுது.
இதையடுத்து டெவான் கான்வே பொறுத்தவரையில் தான் இலங்கை அணிக்கு எதிரான வெள்ளைப்பந்து போட்டிகளில் மட்டும் மன்னிக்கவும், வெள்ளைப்பந்து போட்டிகளில் ஆட மாட்டேன், காரணம் SA20 போட்டிகளில் ஆடப்போவதாக இவர் அப்போது முடிவெடுத்திருக்கிறார். ஜோபர்க் சூப்பர் கிங்ஸில் அவர் ஆடப்போகின்றார். குறிப்பாக தென்னாப்பிரிக்காவிலிருந்து வெளியேறிய பிறகு அவர் முதல் தடவையாக தென்னாப்பிரிக்காவில் ஆடப்போகின்ற போட்டிகளாக இதுதான் இருக்கு. எனவே இதன் அடிப்படையில் இப்போது நியூசிலாந்து கிரிக்கெட் இதற்கான மறுப்பு தெரிவிக்காது, இல்லாவிட்டால் ஒரேயடியாக பல வீரர்கள் இழந்து விடுவோம் என்று அவர்கள் இப்போது சமாளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இங்கே இருக்கிறது. டெவோன் கான்வேயை பொறுத்தவரையில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராகவும் இலங்கை அணிக்கு எதிராகவும் அடுத்த மாதம் இடம்பெற போகிற டெஸ்ட் குழாமில் இவரது பெயர் குறிப்பிடப்பட்டது. அதுபோல வரப்போகின்ற நியூசிலாந்தின் 9 டெஸ்ட் போட்டிகளிலும் அவர் ஆடப்போவதாக இங்கே சொல்லப்படுகின்றார். அதுபோல பயிற்சி போட்டிகளிலும் ஆடப்போகிறார். குறிப்பாக சாம்பியன்ஸ் தொடருக்கு முன்னதாக பாகிஸ்தானில் இடம்பெற போகின்ற ஒரு நாள் போட்டிகளிலும் அவர் இங்கே ஆடப்போகிறார். ஆனால் டெவோன் கான்வேயை பொறுத்தவரையில் மத்திய ஒப்பந்தத்திலிருந்து விலகுகின்ற தான் முடிவு மிக நீண்ட காலம் யோசித்து எடுத்ததாகவும், இப்போது தனக்கு நியூசிலாந்து கிரிக்கெட் இந்த விடயத்தில் தந்திருக்கின்ற ஆதரவு தனக்கு மகிழ்ச்சியானது. ஆனால் நியூசிலாந்தை பொறுத்தவரையில் தான் நியூசிலாந்துக்காக ஆடுவதற்கான மிக முக்கியமான விடயங்களில் இங்கே ஆடியிருக்கிறேன். அதுபோல தன்னை பொறுத்தவரை நியூசிலாந்துக்காக டெஸ்ட் போட்டிகளில் தான் ஆடுவதற்கு கட்டாயமாக விருப்பம் இருக்கிறது. தனக்கு அத்தனை டெஸ்ட் போட்டிகளிலும் தவறவிடாமல் ஆடுவேன், வெள்ளை பந்து போட்டிகளில் மட்டுமே தனக்கான இந்த தெரிவு விடயங்களோடு இங்கே இருப்பதாக இங்கே சொல்லியிருக்கிறார். நியூசிலாந்து கிரிக்கெட் சபை இது பற்றி விடுத்திருக்கின்ற அறிவித்தலில் அவர்கள் டெவான் கான்வேயின் முடிவுக்கு தாங்கள் ஆதரவு தெரிவிப்பதாகவும் அதை கௌரவிப்பதாகவும், அண்மை காலமாக நியூசிலாந்து கிரிக்கெட்டுக்கு பிளாக் கேப்ஸுக்கு அவர் வழங்கிய ஆதரவு அது கருதியே தாங்கள் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் இங்கே சொல்லப்படுகிறது. அதுபோல அண்மையில் நியூசிலாந்து அணியின் டெஸ்ட் உப தலைவரான டாம் லேத்தம் நியூசிலாந்தை பொறுத்தவரையில் இப்போது இருக்கின்ற இந்த நிலை, வீரர்களின் நிலை இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தாங்கள் இதில் கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மையோடு செயற்பட வேண்டும் என்று குறிப்பிட்டது முக்கியமானது. எனவே இப்போதைக்கு நியூசிலாந்தின் ஒப்பந்தத்திலிருந்து விலகிய முன்னாள் வீரர்களில் கேன் வில்லியம்சன், இல்லாவிட்டால் முன்பு விலகியிருந்த வீரர்களில் Kane Williamson, Trent Boult, Lockie Ferguson, Adam Milne இவர்களோடு இந்த 2 பேரும் சேர்ந்து கொள்கிறார். இது பெரிய ஒரு சிக்கலான நிலையை இப்பொழுது கொண்டு வரும். அதுபோல நியூசிலாந்து அண்மை காலமாக ட்ரெண்ட் போல்ட்டிலிருந்து டெஸ்ட் போட்டியிலிருந்து விலகி இருந்தது. அதே போல இந்த வீரர்களையும் தங்களுக்கு பொருத்தமானவர்கள் தெரிவு செய்யப்படும் போது இவர்களை விலக்கிக் கொள்ளலாம். இது ஒரு பெரிய ஒரு ஆரோக்கியமற்ற சூழ்நிலை ஒன்றை கொண்டு வரும். பாகிஸ்தான் மறுபக்கம் பங்களாதேஷை சந்திக்க தயாராகின்ற நேரத்தில் பாகிஸ்தான் ஏக்கும் பங்களாதேஷ் ஏக்கும் இடையிலான போட்டி ஒன்று இடம்பெற்று வருகிறது. அதில் பாகிஸ்தானை மிகச்சிறப்பான முறையில் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக தன்னுடைய ஆட்டத்தை காட்டியிருக்கின்றது. முதலாவது உத்தியோகப்பற்ற ஒரு நாள் போட்டி இது. இரண்டாவது நாளாக இடம்பெற்ற விடையில் உத்தியோகப்பற்ற டெஸ்ட் போட்டி பங்களாதேஷ் ஏ அணி முதலில் துடுப்படுத்தாடி 122 ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. மஹமூதுல் ஹசன் ஜாய் 65 ஓட்டங்களை எடுத்திருந்தார். பாகிஸ்தான் அணியின் பந்துவீச்சில் நசீம் ஷா 3 விக்கெட்டுகள், மீர் ஹம்சா 3 விக்கெட்டுகள். நசீம் ஷா போன்ற வீரர்கள் தங்களை பாகிஸ்தானின் டெஸ்ட் குழாமுக்கு தயார்படுத்துகின்றார்கள். இந்த போட்டிகளை பயிற்சி போட்டிகளாக வைத்துக் கொண்டு பாகிஸ்தானின் துடுப்பாட்டத்தில் உமார் அமீன் மிகச்சிறப்பாடி இருந்தார். 211 பந்துகளில் 117 177 ஓட்டங்கள். வெகு விரைவில் பாகிஸ்தான் தேசிய அணியில் அவர் உள்வாங்கப்படுவார். அதுபோல பாகிஸ்தான் டெஸ்ட் குழாமில் இடம்பெறுகின்ற சவுத் ஷக்கீல் தான் இந்த குழாமின் தலைவர். அவர் 76 ஓட்டங்களை எடுத்திருந்தார். கம்ரான் குலாம் ஆட்டம் இழக்காமல் 20 ஓட்டங்கள், முகமது ஹுரைரா 39 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். இதே வேளையிலே பாகிஸ்தானை பொறுத்தவரையில் இப்போது வந்திருக்கின்ற பங்களாதேஷின் குழாமை பொறுத்தவரையில் முஷ்டாக், சுழல் பந்து வீச்சாளரான முஷ்டாக் அகமது ஷகிப் அல் ஹசனுக்கும் முஷ்பிகுர் ரஹீமுக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்திருக்கின்றார். பங்களாதேஷில் இப்போது நிலவி வருகின்ற சூழ்நிலையில் மிகப்பெரிய நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விடயத்தை கொண்டு வருகின்றார்கள் பங்களாதேஷின் கிரிக்கெட் அணி சார்பாக பாகிஸ்தான் மக்களுக்கு என்று சொல்லி அவர்களுக்கான நன்றியை தெரிவித்திருக்கிறார். இதேவேளை நேற்றைய செய்தி உங்களுக்கு தெரிந்திருக்க, மோனி மோக்கல் இந்தியாவின் வேக பந்துவீச்சு இல்லாவிட்டால் இந்தியாவின் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளராக அறிவிக்கப்படுகின்றார் உத்தியோகபூர்வமாக. எந்த கௌதம் கம்பீர் வெளிநாட்டு பயிற்றுவிப்பாளர்கள் இந்தியாவுக்கு தேவையில்லை, அவர்கள் பணத்தை மட்டும்தான் குறிக்கோளாக கொண்டு வருகின்றார்கள், சரியான விதத்தில் பயிற்றுவித்ததில்லை என்று தான் உலக கிண்ணம் 2011ஆம் ஆண்டு வென்ற வேளையில் அப்போது பயிற்றுவிப்பாளராக இருந்த கேரி கிர்ஸ்டனையே மறைமுகமாக கிண்டல் அடித்தாரோ அவரையே தென்னாப்பிரிக்காவிலிருந்து மோனி மோக்கலை அழைத்திருக்கின்றார் என்று வரும்போது இது ஒரு ஆச்சரியமான விடயம். ஆனால் தொலைக்காட்சி பேட்டி ஒன்றில் முன்பு நீண்ட காலத்துக்கு முதல் கௌதம் கம்பீரிடம் கேட்கப்பட்ட வேளையில் யார் உங்களை அச்சுறுத்துகின்ற வேக பந்து வீச்சாளர் என்று கேட்ட வேளையில் அவர் சொன்ன விடயம் மோனி மோக்கல். இப்போது அந்த மோனி மோக்கலை தேடி கொண்டு வந்திருக்கின்றார் என்பது இந்திய அணிக்கு பலம் சேர்க்கக்கூடிய, தன்னுடைய கொள்கையிலிருந்து விலகினாலும் இந்தியாவுக்கு வெற்றியை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு செயல் என்று சொல்லி நாங்கள் இங்கே பாராட்டலாம். இந்த இந்தியாவின் சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கடந்த அடுத்த நாளுக்கு வந்துவிட்டோம். ஆனால் மறக்காமல் இந்திய நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கட்டாயமாக உங்கள் நாடு உண்மையில் பெற்ற சுதந்திரம் போராடி பெறப்பட்டது. முதல் ரத்தத்தினாலும் பின்னர் கத்தி என்று ரத்தமின்றி அகிம்சையினாலும் அதில் கிடைத்த ஒரு உதவிதான் எங்களுக்கு கிடைத்த போனஸான சுதந்திரம். இதனால் தான் எங்களுக்கு அந்த அருமை பெருமை விளங்கவில்லையோ தெரியவில்லை எங்கள் நாட்டவருக்கு. ஆனால் இந்தியா என்று வரும்போது எந்த மொழி பேசுவோராக இருந்தாலும், எந்த சமயமாக இருந்தாலும், எந்தெந்த பிரிவினை கூடுகளால் மாகாண மாநில பிரிவினைகள் இருக்கின்றன, அப்படி இருந்தாலும் நாடு என்று வரும்போது ஒன்று சேர்கின்றீர்கள் என்பது உண்மையில் உங்களிடமிருந்து உலக நாடுகள் அத்தனையும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். ஆஸ்திரேலியாவை பற்றி ஒரு விடயம் ஒன்றை பார்ப்போம். இப்போது ஐக்கிய ராஜ்யத்துக்கான தொடர் ஒன்றை ஆஸ்திரேலியா மேற்கொள்ள போகிறது. அதில் ஸ்காட்லாந்து அணிக்கு எதிரான 3 T20 போட்டிகள், அதுக்கப்புறம் இந்திய அணிக்கு எதிரான வெள்ளைப்பந்து போட்டிகள் இங்கே இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது ஆஸ்திரேலியாவின் இடது கை வேக பந்து வீச்சாளர் ஸ்பென்சர் ஜான்சன் உபாதை காரணமாக இப்போது ஆட முடியாமல் போயிருக்கிறது. அவர் ஏற்கனவே 100 போட்டிகளில் ஆடி வருகின்றார். அவருக்கு இருக்கின்ற T20 போட்டிகளுக்கான வாய்ப்பு இங்கே இருந்தது. இந்த உபாதை காரணமாக இவருக்கு பதிலாக நியூ சவுத் வேல்ஸின் சகோதர வீரான ஷோன் அபோட் இந்த குழாமில் சேர்க்கப்படுகின்றார். ஆஸ்திரேலியாவின் குழாம் முன்கூட்டி அறிவிக்கப்பட்டிருந்தது. மிச்சேல் மார்ஷின் தலைமையில் Sean Abbott, Xavier Bartlett, Cooper Connolly, Tim David, Nathan Ellis, Jake Fraser McGurk, Cameron Green, Aaron Hardie, Josh Hazlewood, Travis Head, Josh Inglis, Mark Stoinis, அதுபோல அடம் ஜம்பா என்ற ஒரு புதிய குழாம் ஒன்று அறிவிக்கப்பட்டது. இந்த தொடருக்கு பிறகு அவர்கள் ஆடப்போகின்ற மிக முக்கியமான போட்டிகளாக இங்கே இருக்கும். எனவே ஆஸ்திரேலியா ஐக்கிய ராஜ்யத்துக்கு ஆடிய பிறகு அவர்களுக்கு அடுத்த நவம்பர் மாதம் தான் பாகிஸ்தானுக்கு எதிரான T20 சர்வதேச போட்டிகள் இங்கே இடம்பெறப் போகின்றன. எனவே அடுத்து அதுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிரான T20 போட்டிகளுக்கு பிறகு ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு தான் ஆஸ்திரேலியாவுக்கான மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான T20 போட்டிகள் இடம்பெறப் போகும். இன்னும் ஒரு செய்தி, இது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். அயர்லாந்தில் டப்ளின் மைதானம் வெகு விரைவில் அவர்களது நிரந்தரமான டெஸ்ட் மைதானமாக மாற்றப்பட போகிறது. அதான் அவர்களுக்கான பார்வையாளர்கள் அரங்கோடு கூடிய முதலாவது டெஸ்ட் மைதானமாக இருக்கும். அதை அயர்லாந்து ரசிகர்கள் மிக கோலாகலமாக எதிர்பார்த்திருக்கிறார்கள். சரி நண்பர்களது ஒரு சில கருத்துக்களோடு இன்றைய நாளில் விடைபெறலாம் என்று நம்புகிறேன். இலங்கை அணி தற்போது முன்பை விட சிறப்பாக ஆடுகின்றது. ஒரு குறை உள்ளது, சமிந்த வாஸ் மாதிரி ஒரு பந்து வீச்சாளர் வேண்டும். திலீப பிரதீக்ஷா. நாங்கள் இப்பொழுது ஒரு நாள் குழாமை வைத்துக் கொண்டுதான் இதை முடிவு கட்டுகிறோம். ஆனால் டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் எங்களது அணி மிகச் சிறப்பாகவே ஆடியிருக்கின்றது கடந்த காலங்களில். அதை நாங்கள் கொஞ்சம் மறந்துவிட்டு இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு புதிய ஆரம்பம் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். காரணம், தனஞ்சய டி சில்வாவின் தலைமையில் முதலாவது டெஸ்ட் தொடர் வெளிநாடுகளில், அதுபோல தனஞ்சய டி சில்வாவை பொறுத்தவரையில் அவர் தலைமைத்துவத்தை பழகிக்கொள்வதோடு ஒரு புதிய அணி ஒன்றை உருவாக்க வேண்டியிருக்கிறது சனத் ஜெயசூரியவின் மேற்பார்வையில். எனவே இது ஒரு புதிய ஆரம்பமாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பார்க்கலாம், சிறப்பாக செய்வார் நம்பிக்கை இருக்கிறது. இங்கிலாந்து ஆடுகளங்கள் பிரபாத் 5 விக்கெட்டுகளை எடுத்தது. அதுபோல மழை அங்கே பெய்கிறது. எனவே இலங்கைக்கு இது உதவும் என்று சொல்லி ஐஎம் கீத் நம்பிக்கை தெரிவிக்கிறார். இருக்கலாம். ஆனால் மான்செஸ்டரில் வரும்போது முழுக்க முழுக்க சூழலை மாறலாம். சிறு வழிகள் துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமாகவும் இருக்கலாம். நியூரோஷன் குணநாட்டம் அண்ணா, என்ன டைம் தூங்க போய் என்ன டைம் எழும்பீங்க, எப்படி ரெஸ்ட் இல்லாமல் ஒர்க் பண்ணுவீங்க? இல்லை சகோதரன், நான் அதுக்கேற்றது போல பகல் வேளையில் நேரம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் தூங்கிக் கொள்வேன். ஆனால் சில பேரை போல 8 மணித்தியாலங்கள் அதுக்கு நீளமாக எல்லாம் தூங்குவதில்லை. சில மணித்தியாலங்கள் சில நாட்கள் இந்த டைனோசர் தூக்க போல நீண்ட தூக்கம் தூங்குவதும் உண்டு. ஆனால் பொதுவாகவே என்னுடைய நேரம் தூக்க நேரம் நீங்க சொன்னது போல, ஆனால் உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றது போல இருக்கிறது. அவ்வளவுதான். நன்றி, நீங்கள் அன்போடு அக்கறையோடு விசாரித்ததுக்கு நன்றி. ஏன் நிசங்கவுக்கு வாய்ப்பு வழங்கவில்லை பயிற்சியின் போது? அது மாறி மாறி வழங்குவார் சகோதரா. நிசங்கவை விட டெஸ்ட் குழாமில் நிச்சயமாக ஆடக்கூடிய முதல் 11 பேருக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கலாம். எனவே ஒரு 11 பேர் தானே ஆடலாம் இதிலே. எனவே அப்படியான வாய்ப்புகள் இங்கே வழங்கப்பட்டிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு உண்மையான காரணம் தெரியாது. அதுபோல திலீபம் பிரதீக்ஷா இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் இலங்கை அணி வெற்றி பெறும் என்று மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தார். மகிழ்ச்சிய சகோதரா, இந்த நம்பிக்கை வீரர்களுக்கு வேண்டும். ராகுல் ஆர்சிபிக்கு pre sign, Maxwell to be release. அது ஏற்கனவே நான் சொன்ன செய்தி. மேக்ஸ்வெல் விலகிக் கொள்வார், விலக்கப்படுவார் என்று, ராகுல் தான் அடுத்த தலைவர் என்று சொல்லி ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட ஆர்சிபியின் அறிக்கை வெளிவந்த பிறகு அதை நாங்கள் உத்தியோகபூர்வமாக உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இப்போதைக்கு மும்பையின் விடயம் தான் கிட்டத்தட்ட உறுதியான விடயமாக மாறுகின்றது. இப்போதும் நான் சொல்கின்ற மிக முக்கியமான செய்திகள் உங்களுக்கான கிரிக்கெட் செய்திகளாக, வதந்திகளாக இல்லாத உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள். பின்னர் இது நிச்சயமாக உறுதிப்படுத்தப்படும் என்றால் நான் கட்டாயமாக அதை கொண்டு வருவேன். மற்றபடி இது சந்தேகமாக இருக்கிறது, இது நிச்சயமாக உறுதிப்படுத்தப்படுமா இல்லையா என்ற கேள்விகள் இருந்தால் நான் அதை ஒரு நாளும் கொண்டு வர மாட்டேன். எனவே அது இங்கே உங்களுக்கான முக்கியமான விடயமாக வருகிறது. அதுபோல இப்பொழுது தென்னாப்பிரிக்காவின் 2020 சர்வதேச போட்டிகளை பற்றி சில பேர் கேட்டிருந்தீர்கள். வருகின்ற 23, 25, 27 ஆகிய நாட்களில் மேற்கிந்திய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான 2020 சர்வதேச தொடர் இடம்பெறுகிறது. அதில் விளையாட போகின்ற அணி வீரர்களின் விவரங்களை சொல்லுகிறேன். கேனா மஃபாக்கா முதல் தடவையாக இந்த அணிகளை உள்வாங்கப்படுகிறார் என்ற விடயத்தை சொல்கிறது. இன்று நாள் இடம்பெற்ற மகளிர் இறுதிப் போட்டியில், அதாவது 19 வயதுக்குட்பட்ட மகளிர் கிரிக்கெட் போட்டிகளில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் நடத்தப்பட்ட போட்டிகளில் காலி அணி இறுதியாக கண்டி அணியை வீழ்த்தி 10 விக்கெட்டுகளால் இலகுவான முறையில் வீழ்த்தி இன்று நாளில் வெற்றி வாகை சூடிக்கொண்டது. கண்டி அணி 87 ஓட்டங்கள் எடுத்தது, 9 விக்கெட்டுகளை எடுத்து இந்த போட்டி இன்றைய நாளில் ஹம்பாந்தோட்டை மைதானத்தில் இடம்பெற்றது. இதில் 20 ஓவரில் 87 ஓட்டங்களை மட்டுமே எடுக்க முடிந்தது இந்த கண்டி அணியினால். ஹிருனி ஹன்சிகா 4 விக்கெட்டுகள், சமோதி பிரபோதா 3 விக்கெட்டுகள். பதிலளித்த அடிய காலி அணி இல்லாவிட்டால் காலி அணி ஹிருனி ஹன்சிகாவின் சகோதர திறமையின் மூலமாக துடுப்பாட்டத்திலும் அவர் ஆட்டம் இழக்காமல் 41 ஓட்டங்களை பெற்று அணிக்கான வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்ற விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவை இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளாக இங்கே இருக்கின்றன. இந்த செய்திகளோடு இன்றைய நாளின் நேரலை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் சேர்த்துக் கொள்கின்ற சந்தோஷம் இருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் உங்களுக்கான முழுமையான விடயங்களை கொண்டு வர காத்திருக்கிறேன். தொடர்ந்து வருகின்ற சிறப்பு காணொலிகள், உங்களில் பல பேர் கேட்ட ஸ்பெஷல் காணொலிகளை உங்களுக்காக வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.